வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். அதாவது எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் நிறுவனமான சாம்சங் நிறுவனம், அதாவது ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின்லாம் தயாரிக்கக்கூடிய இந்த நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஈஸியான ஒர்க்கு தான் நமக்கு இருக்கும் அப்படின்றதையும் இவங்க கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இமிடியேட் ஜாயினர் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கம்பெனி ட்ரைனிங்க்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுற இடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சாம்சங் நிறுவனத்தில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் முடித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 29 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா 15,800 நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 14,500 நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். 1 ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தோன்னா 80 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஓட்டி பார்க்குறது உங்களுடைய விருப்பம் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேண்டீன் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரங்களில் உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாகவே வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றிய மேலும் தகவல்களை நீங்கள் எப்படி எளிமையாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிவிட்டு என்ன ரோலுக்காக இவங்க எடுக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. என்ன கம்பெனிக்காக எடுக்கிறாங்க, என்ன கம்பெனியில் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, எவ்வளோ சம்பளம் கைக்கு வரும் அப்படின்ற அனைத்து வகையான சந்தேகங்களையும் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.